Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ லீலா வந்து வாக்கிங் வந்துகிட்டு இருக்காங்க. மைனாவை வாக்கிங் கூப்பிட்டேன் வரல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு Paraman குறுக்கால வராங்க. ஏய் நீ எதுக்கு வந்திருக்க, எதுக்கு என்கிட்ட இந்த மாதிரி பண்ணுற, ஏதோ பிரச்சனை பண்ண வந்திருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே லீலா தான் பேசுகிறாங்க. Paraman ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் லீலா வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, என் மேலே ஏதோ ஒரு பழி போடுறதுக்கு தானே வந்திருக்க, வெளியில் போன Ilamathi எப்படி இந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு வந்தாங்க, அவங்க இந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு வந்ததுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைப்பா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ Paraman சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எந்த விஷயமுமே வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது, நான் எல்லாமே கேட்டு விசாரிச்சுட்டு தான் வரேன். ஆனால் அப்படி இருக்கும்போது Ilamathi க்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இதில் நீங்கள் சம்மந்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனாலும் எப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக லீலாவை அப்படியே Paraman வந்து மிரட்டி விட்டுறாரு. ஒரு கட்டத்தில் ஒன்றுமே லீலாவால் பேச முடியல. அடுத்து லீலா லீலா கிட்ட வந்து Ilamathi யோட புடவையில் அந்த கெமிக்கல் தடவுனது நீங்கள் தாங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், ஆதாரம் கிடைக்கட்டும் அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ லீலா வந்து பரமனை ஏதாவது பண்ணணும், சீக்கிரமாக அந்த கல்யாணம் நடத்தி வச்சிடணும் ரிஷி கூட Ilamathi க்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே வந்துடுறாங்க. அடுத்து ரிஷி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருந்துக்கிட்டு Paraman இந்த மாதிரி நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் கல்யாணம் முடியறதுக்குள்ளார அவனை ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நீ நல்லபடியாக கல்யாண வேலையை பாரு, அவன் ஏதாவது பண்ணானா அவங்கள நாங்கள் காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து ரிஷி வந்து அப்படியே ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க. அடுத்து ரூமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi இருக்காங்க. Ilamathi இருந்துக்கிட்டு இந்த கல்யாண விஷயமா யோசிச்சு நல்லாவே தெரியுது ரிஷி வந்து தப்பான ஆளுன்னு, ஆனால் அந்த பிடிக்காத கல்யாணத்துக்கு வந்து அம்மா சொல்கிறாங்களேன்னு ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் ரிஷிக்கு தப்பானவன் அப்படின்னு நிரூபிச்சாதான் அம்மா கிட்ட இருந்து இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க முடியும். அதனால் அந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கல்யாணத்துக்கு முன்னாடி ரிஷியோட உண்மையான முகத்தை காட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா வீட்டில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. லீலா வந்து அதாவது பந்தக்கால் நடுற விஷயமா, அதை கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு விஷயமா எல்லாம் அவசர அவசரமாக செய்கிறாங்க, அது விஷயமா பண்ணுறாங்க. இப்போ மைனா கிட்ட வந்து சீக்கிரமாக அவனை பிரச்சனையில் மாட்டி விடணும்னு தான் நான் உதவி பண்ணுறேன், நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாம் வீட்டில் உட்காந்துருக்கும் போது பார்த்தா ரிஷியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இப்போ ரிஷியோட Ilamathi யோட அப்பாவை போய் கூட்டிகிட்டு வராங்க காந்திமதி. அவங்களும் வந்து உட்காந்து ஏதோ பேசணுமோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது Ilamathi க்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை நீ செய்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காந்திமதி எப்பயும் போல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யை போய் ரிஷியோட அப்பா அம்மா பார்த்து பேசி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காந்திமதி வந்து ஒரு விஷயத்தை ரிஷிக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா நான் கலாமாவை கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஏற்கனவே வரும்போது கோமா பேசிட்டு போனாங்களே, அதை சமாதானப்படுத்துறதுக்காக தான் கூப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் கலாமா இங்கே இருந்தால் தானே இப்போ Ilamathi யை வந்து க கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில் வந்து Paraman இருக்காங்கிறது தெரிஞ்சால் தானே அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அதனால் அப்படி தான் கூப்பிட்ருக்காங்க, கதையை அப்படி தான் கொண்டு போகிறாங்க. ரிஷி மனசுக்குள்ளார என்ன நினைச்சாலும் சரி சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்து பார்த்தோம்னா கலாமாவும் கூட ரஞ்சிதமும் வந்துடுறாங்க. ஆனால் ரஞ்சிதத்துக்கு புரியலங்கிற விஷயத்த கலாமா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நான் ஏன் வந்திருக்கேன்னா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்மளே முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும், அப்படி இல்லைன்னா பரமனை நம்மளால் கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அவங்களும் வந்துடுறாங்க. வந்து எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா Paraman வந்து எப்படி க Ilamathi கிட்ட வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்த சொல்லணுங்கிறத கல்யாணி கிட்ட சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீ போய் சொல்லிடுமாப்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாழ்த்து சொல்லி அங்கேருந்து பரமனை அனுப்புகிறாங்க. பரமனும் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. நமக்கெல்லாம் தெரியும் Paraman ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க எபிசோட் இதாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நிறைய அதிரடி எமோஷனல் ஆரம்பமாக போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.